ஹரிஓம் மாணவர்களே, இன்னைக்கு பாடப்பகுதியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வழிபாட்டு பாடலோட பாடப்பகுதியை ஆரம்பிக்கலாம். வாங்க வழிபாட்டு பாடலுக்கு.
ॐ सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओम्। श्रीगुरुभ्यो नमः। हरि ओम्।
இன்றைய பாடப்பகுதி விடுதலை திருநாள். இந்த பாடப்பகுதியில் நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க? இந்த பாடப்பகுதியில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போகிறது இந்த பாடலை இயற்றிய மீரா மீ ராஜேந்திரன் அப்படின்றவங்கள பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதுக்கப்புறம் இந்த பாடப்பகுதியினுடைய பாடல் விடுதலை திருநாள், அதனுடைய பாடலை எப்படி படிக்கணும், அதனுடைய கருத்துக்கள் என்ன, என்ன சொல்ல வராங்க, அதனுடைய மைய கருத்து என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதுக்கு அடுத்து அந்த பாடலில் இருக்கக்கூடிய சொல்லுக்கான பொருளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பாடப்பகுதியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன காணொளியை கொடுக்குறேங்க. அந்த காணொளியை தொடர்ந்து நமக்கு பாடப்பகுதியினுடைய காணொளி ரெண்டுமே இடம்பெறும். அந்த காணொளியை
விடுதலை திருநாள். பிறந்த நாள், திருமண நாள் என்பது தொடர்புடைய குடும்பத்தினருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும் நாளாகும். சமய தொடர்பான விழாக்கள் எனில் குறிப்பிட்ட சமயத்தினருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும் நாள். இந்தியர் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் இன்றியமையா நாள் எனில் அது நம் விடுதலை திருநாளே ஆகும். முன்னூறு ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கராகிய அந்நியரின் இருண்ட ஆட்சி முடிந்தது என்பதை கூறும் நாள். உயிரற்ற பிணங்களைப் போல கிடந்த நாட்டு மக்கள் அனைவரையும் பற்றி இருந்த அறியாமை என்னும் உறக்கத்தை ஓட ஓட விரட்டிய நாள். அடிமையாய் தவித்துக் கொண்டிருந்த இந்திய தாய் சினந்து எழுந்து தன் கை விலங்கை உடைத்து பகைவரை அழித்து அவிழ்ந்த கூந்தலை முடித்து நெற்றியில் திலகமிட்டு இந்தியருக்கு மகிழ்வான காட்சியை அளித்த நாள்.
சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படும் கடைசி நேரத்திலும் தன் மனக்கண்ணில் கனவு கண்ட இந்தியாவின் விடியல் தோன்றிய நாள். பகைமை என்னும் முள் காட்டினை அழித்து அங்கு விளைந்த மூங்கிலை புரட்சி என்னும் புல்லாங்குழலாக்கி மூச்சு காற்றால் பூபால இசை பாடும் இனிய நாள் இன்று. இன்பம் தரும் இந்த விடுதலை நாளை கொண்டாட வாய்ப்பளித்த நம் தாய்நாட்டை தமிழால் வணங்குவோம். மீ ராஜேந்திரன் என்னும் இயற்பெயரை உடைய மீரா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். இவர் பல நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய கோடையும் வசந்தமும் என்னும் நூலிலிருந்து ஒரு கவிதை நம் பாடப்பகுதி.
விடுதலை திருநாள் வந்து பார்க்க போகிறோம். விடுதலை திருநாள் விடுதலை திருநாள் அப்படின்ற இந்த கவிதையை இயற்றியவர் யாரு அப்படின்னா மீரா. முதல்ல நம்ம நூல்வெளி பார்த்துடலாம். மீ ராசேந்திரன் என்னும் இயற்பெயரை உடைய மீரா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். மீராவுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மீ ராசேந்திரன். இவர் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னம் விடுதூது என்னும் இதழை நடத்தியவர். மீரா என்ன இதழை நடத்தியவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அன்னம் விடுதூது அப்படின்ற இதழை வந்து நடத்தியவர். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். யாருன்னா மீரா. மீரா எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்களை வந்து மீரா வந்து எழுதியிருக்காரு. மீரா எழுதிய கோட்டையும் வசந்தமும் அப்படின்ற நூல்ல இருந்து ஒரு கவிதை தான் நமக்குங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. மீரா எழுதின கோட்டையும் வசந்தமும் அப்படின்ற நூல்ல இருந்து ஒரு கவிதை தான் நமக்கு இங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நுழையும் முன் பார்க்கலாம். பிறந்த நாள், திருமண நாள் இந்த மாதிரியான நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கு மட்டும் மகிழ்ச்சி அளிக்கும் நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமய தொடர்பான விழாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த சமயத்தினருக்கு மட்டும் மகிழ்ச்சி அளிக்கும் நாள் அது. அதாவது இந்தியர் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் நாள் இன்றியமையா நாள் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த நாளுடைய சிறப்பை பற்றி தான் நம்ம இங்கே இப்போ பார்க்க போகிறோம். முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. செத்த பிணமாய் ஜீவனில்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டியடித்து விழிக்க வைத்தது வையம், வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நிற்பது நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்கப் போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சுக்காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதந்தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம். இந்த பாடலை இயற்றியவர் யாரு அப்படின்னா மீரா. இந்த பாடலை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. செத்த பிணமாய் சீவனில்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டியடித்து விழிக்க வைத்தது வையம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நிற்பது நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்கப் போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சுக்காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதந்தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம். இந்த பாடலை இயற்றியவர் யாரு அப்படின்னா மீரா. அடுத்தது சொல்லும் பொருளும். சீவன் அப்படின்னா உயிர், சீவன் உயிர். சத்தியம் அப்படின்னா உண்மை அப்படின்னு அர்த்தம். சத்தியம் உண்மை. ஆனந்த தரிசனம் அப்படின்னா மகிழ்வான காட்சி அப்படின்னு அர்த்தம். ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. வையம் அப்படின்னா உலகம், வையம் உலகம். சபதம்னா சூளுரை, சபதம் அப்படின்னா சூளுரை. மோகித்து அப்படின்னா விரும்பி அப்படின்னு அர்த்தம். மோகித்துனா விரும்பி அப்படின்னு அர்த்தம். சீவன் அப்படின்னா உயிர், சீவன் உயிர். சத்தியம் அப்படின்னா உண்மை அப்படின்னு அர்த்தம். சத்தியம் உண்மை. ஆனந்த தரிசனம் அப்படின்னா மகிழ்வான காட்சி அப்படின்னு அர்த்தம். ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. வையம் அப்படின்னா உலகம், வையம் உலகம். சபதம்னா சூளுரை, சபதம் அப்படின்னா சூளுரை. மோகித்து அப்படின்னா விரும்பி அப்படின்னு அர்த்தம். மோகித்துனா விரும்பி அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த பாடலுடைய பொருள் வந்து பார்க்கலாம்.
முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நியின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. இந்த பாடல் இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, முந்நூறு ஆண்டுகள் முந்நூறு வருஷமா நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கர்களாகிய அந்நியர்களுடைய இருண்ட ஆட்சி வந்து முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறத கூறும் நாள் தான் இன்று அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் முந்நூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. செத்த பிணமாய் சீவனில்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டியடித்து விழிக்க வைத்தது வையம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. அதாவது உயிரற்ற பிணங்களாக பிணங்களைப் போல கிடந்த நாட்டு மக்கள் வந்து உயிரற்ற பிணங்களைப் போல கிடந்த நாட்டு மக்கள் எல்லாத்தையும் அனைவரையும் பற்றி இருந்த அறியாமை அப்படின்ற உறக்கத்தை ஓட ஓட விரட்டிய நாள் தான் இந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. அதாவது அடிமையாய் தவித்து கிடந்த இந்திய தாய் சினந்து காளியாய் சினந்து எழுந்து தன் கைவிலங்க உடைத்து பகைவர்களை அழித்து அவிழ்ந்த கூந்தலை முடிஞ்சு நெத்தியில வந்து திலகமிட்டு குங்கும பொட்டு இட்டு இந்தியருக்கு மகிழ்வான காட்சியை அளித்த நாள் இன்று அப்படின்னு சொல்றாங்க. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்க போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சதி வழக்குல வந்து பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படோட தூக்கிலிடப்படும் கடைசி நேரத்திலையும் அவனுடைய மன கண்ணுல கனவு கண்ட இந்தியாவுடைய விடியல் தோன்றிய நாள் வந்து இன்று அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சதி வழக்குல வந்து தூக்குல தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படும் கடைசி தருணத்திலும் கடைசி நேரத்திலும் அவனுடைய மனதுல மன கண்ணுல கனவு கண்ட இந்தியா விடிய விடியல் தோன்றிய நாள் வந்து இன்று அப்படின்னு சொல்றாங்க. முற்றி படர்ந்த முற்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சுக்காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பகைமை அப்படின்ற முள் காட்டை அழித்து பகைமை அப்படின்ற முள் காட்டை அழிச்சு அங்க விளைந்த மூங்கில பகைமை அப்படின்ற முள் காட்டை அழிச்சு அங்க விளைந்த மூங்கில புரட்சி அப்படின்ற புல்லாங்குழலால மூச்சு காற்றால பூபால இசை பாடும் இனிய நாள் வந்து இந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க.
இதந்தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்பம் தரும் இந்த விடுதலை திருநாளை, இதம் தரும்னா இன்பத்தரும், இன்பம் தரும் இந்த விடுதலை திருநாளை கொண்டாட வாய்ப்பளித்த நம் தமிழ்நாட்டை வந்து தமிழால் வணங்குவோம் அப்படின்னு சொல்கிறாரு. யாருன்னா மீரா. மீராவுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மீ ராசேந்திரன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். இவர் வந்து என்ன இதழை நடத்தினார், மீரா வந்து என்ன இதழை நடத்தினார் அப்படின்னா அன்னம் விடு தூது அப்படின்ற இதழை வந்து நடத்தியவர். இவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னா ஊசிகள், குக்கு, மூன்று மாறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட நூல்களை வந்து மீரா வந்து எழுதியிருக்காரு. மீராவுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மீ ராசேந்திரன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். இவர் வந்து என்ன இதழை நடத்தினார், மீரா வந்து என்ன இதழை நடத்தினார் அப்படின்னா அன்னம் விடு தூது அப்படின்ற இதழை வந்து நடத்தியவர். இவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னா ஊசிகள், குக்கு, மூன்று மாறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட நூல்களை வந்து மீரா வந்து எழுதியிருக்காரு.
அந்த காணொலியை வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பாடப்பகுதியும் நம்ம பார்த்துருப்போங்க. இதுலேயே விடுதலை திருநாள் அப்படின்றதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோங்க அப்படின்னா, மாணவர்கள் வந்து விடுதலை அப்படின்றது சாதாரணமாக நமக்கு கிடைக்கல. பல தலைவர்களும் பல பொதுமக்களும் தன்னுடைய இன் உயிர்களை தியாகமாக கொடுத்து இந்த திருநாளை நம்ம வாங்கியிருக்குங்க அப்படின்ற உணர்வையும் அவங்களுடைய தியாகத்தையும் மதிக்கிற விதமாகவும் தெரிஞ்சுக்கிற விதமாகவும் இந்த பாடப்பகுதி அமைஞ்சிருக்கிறது அப்படின்றத மாணவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. பிறந்த நாள், திருமண நாள், இந்த மாதிரி குடும்பத்தோட தொடர்புடைய நாட்கள் தான் இருக்குது. அதை தவிர இந்த விடுதலை திருநாள் என்றது எல்லா சாதி, சமயம், மதம் தாண்டி எல்லாருக்கும் ஒரு திருவிழா மாதிரி இருக்கக்கூடிய நாள் தான் இந்த விடுதலை திருநாள் அப்படின்றத மாணவர்கள் வந்து தெரிந்து கொண்டார்கள். அதற்கு அடுத்து மீ ராஜேந்திரன் அவர் தான் இந்த பாடலை வந்து இயற்றியவர். அவரை வந்து மீரா அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியராக இருந்திருக்காரு. அவர் எழுதிய இதழ் வந்து அன்னம் விடு தூது அப்படின்ற இதழை வந்து நடத்தினாரு. அவருடைய கவிதைகள்ல, கவிதை நூல்களில் ஊசிகள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு நூல். சமுதாயத்தில் பல புரட்சிகளை ஏற்படுத்திய நூல் அப்படின்றத மாணவர்கள் வந்து அறிந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய படைப்பு குக்கு, மூன்று மாறும், வா இந்த பக்கம் இந்த நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதிய கோடையும் வசந்தம் என்னும் நூலிலிருந்து ஒரு பாடல் தான் இந்த பாடல் அப்படின்றத மாணவர்கள் அறிந்து கொண்டார்கள். அதை தவிர இந்த பாடப்பகுதியினுடைய சொல்லும் பொருளும், சொல்லுக்கான பொருள் சீவன் அப்படின்னா உயிர், சத்தியம் என்றால் உண்மை, ஆனந்த தரிசனம் என்றால் மகிழ்வான காட்சி, வையம் என்றால் உலகம், சபதம் என்றால் சூளுரை, மோகித்து என்றால் விரும்பி. இந்த சொற்களுக்கான பொருளையும் மாணவர்கள் அறிந்து கொண்டார்கள் இந்த பாடப்பகுதியின் மூலமாக. இப்போ இந்த பாடப்பகுதி நிறைவடைகிறது. இது நிறைவடைவதற்கு முன்பு ஒரு சிறிய ஐ எக்ஸசைஸ், அதை தொடர்ந்து நம்ம வழிபாட்டு பாடலோடு இந்த
Up. Close your eyes and rest for some time. Sit comfortably and bring your hands straight forward at shoulder height and raise your thumbs. Look at your thumbs. Slowly spread apart your hands. Look at your left and right thumbs alternatively while spreading your hands apart. Bring your hands together, continuing to look at your left and right thumbs alternatively. Close your eyes and rest for some time.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओं श्रीगुरुभ्यो नमः। हरि ओम्।